Pillayan என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பாக தற்போது திடுக்கிடும் சில விடயங்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டு வருகின்றது. நேற்றைய தினம் அவருடைய வதை முகாம் ஒன்று வெளியாகிய நிலையில் தற்பொழுது அவர் தொடர்பாக மேலும் சில விடயங்கள் தெளிவாகியுள்ளது. குறிப்பாக அவர் கொலை செய்ததாக கூறப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் தொடர்பான வழக்கு மீண்டும் கிடப்பில் இருந்து எடுக்கப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிதாக பரராஜசிங்கம் கொல்லப்பட்டமை தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவருடைய மகன் டேவிட் பரராஜசிங்கம் இருபது வருடங்களுக்கு பின்னர் மட்டக்களப்புக்கு வருகை தருகிறார். அவருடைய தந்தையின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் மீண்டும் அவருடைய வழக்கை தொடர்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஜோசப் பரராஜசிங்கம் கொலை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெறுகிறது. அவருடைய கொலை சம்பவத்தில் பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனே முக்கிய சூத்திரதாரி என குறிப்பிடப்படுகிறது. பிள்ளையான் குழுவே இந்த கொலையை செய்ததாக குறிப்பிடப்பட்ட போதும் கடந்த காலங்களில் விசாரணைகளில் அவர் விடுதலையாகின்றார். உரிய சாட்சியங்கள் இல்லாதவன் காரணமாக அந்த வழக்கு இல்லாமல் போகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிள்ளையானின் தொடர்ச்சியான கொலைகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகின்ற பிள்ளையான் தற்போது விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கொல்லப்பட்டுள்ளமை தெளிவாகியுள்ளது. எனவே இவ்வாறு பல கொலைகள் அம்பலமாகிறது. கிழக்கு மாகாணத்தினுடைய போலீஸ் பரிசோதகர் ஒருவர், கிழக்கு மாகாணத்தினுடைய வர்த்தகர் ஒருவர், அவருடைய கட்சி உறுப்பினர் ஒருவர் என அவருடைய கொலைப்பட்டியல் தற்போது நீண்டு கொண்டிருக்கிறது. அத்துடன் அவர் இந்த வதை முகாமில் மேற்கொண்ட வதைகள் அது தொடர்பான சாட்சியங்கள் தற்போது வெளிவந்து அந்த உண்மைகள் வெளிவர தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய வழக்கம் எடுக்கப்பட்டு பிள்ளையானினுடைய கொலைப்பட்டியல் நீளப்போகின்றது என்பதும் பரராஜசிங்கம் எவ்வாறு கொல்லப்பட்டார் என்பது தொடர்பான விடயங்கள் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இந்த நகர்வினை மேற்கொள்கிறார். அவருடைய மகனை அழைத்து அந்த வழக்கை மீண்டும் கிண்டுவதற்கான நடவடிக்கையை சாணக்கியன் எடுக்கிறார். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையானை விடுவிப்பதற்காக இன்றைய தினம் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் பிள்ளையானை விடுவிக்க கோரிய போராட்டம், கையெழுத்து போராட்டம், ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிக்கும் ஏற்பாடும் இன்றைய தினம் இடம்பெறுகிறது. இது வாழைச்சேனை பகுதியில் மாத்திரமல்ல, மட்டக்களப்பில் பல்வேறு பகுதிகளிலும் இனிவரும் காலங்களில் இடம்பெறப் போவதாக விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருந்து அவருடைய கைது நடவடிக்கை நீக்கப்பட வேண்டும். அவர் சாதாரண சட்டத்தின் கீழ் விசாரணைக்குட்படுத்த வேண்டும். நீதிக்கு புறம்பாக அவரை குற்றங்களை ஒப்புதல் அளிப்பதற்காக கட்டாயப்படுத்தி இவ்வாறு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவருடைய அடிப்படை உரிமை மீறப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றனர். சிறுபான்மை இனத்திலிருந்து தேசபக்திக்காக வெளிவந்த ஒருவர் என பிள்ளையானை சுட்டிக்காட்டுகிறார்கள். இறையாண்மை உள்ள மக்களாக இளைஞர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்தில் பிள்ளையான் என்பவர் பல தியாகத்தை செய்து, அதாவது இறைமையுடைய நாடாக தங்களை தாமும் இறைமையுடைய பிரஜையாக ஒரே நாடு என்ற கொள்கையின் கீழ் அவர் வெளிவந்ததாக இந்த ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அவ்வாறு இந்த இலங்கை நாட்டுக்கு நன்மை செய்த ஒருவர், அதாவது தமிழ் மக்கள் சார்பில் பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் அமைப்பை காட்டி கொடுத்து தமிழ் மக்களின் மிகப்பெரிய இனப்படுகொலை அவலத்துக்கு காரணமாக இருந்தது. இலங்கை அரசாங்கத்தின் மீட்சிக்கு காரணமான ஒருவராக பிள்ளையானை மாற்றுவதாக இன்றைய தினம் பிள்ளையானினுடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்ற போது அவருடைய மீட்டவர், அதாவது இறைமையுடைய நாடாக இலங்கை இருக்க வேண்டும் என பல்வேறு தியாகங்கள் செய்த ஒருவரை இவ்வாறு இலங்கை அரசாங்கம் தண்டிக்க நினைப்பது பொருத்தமற்றது என அவர்கள் குறிப்பிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டு ஆதரவாக மக்களுடைய கையெழுத்து பெறும் போராட்டமும் இன்றைய தினம் வாழைச்சேனையில் இடம்பெறுகிறது. இந்த நிலையில் பிள்ளையானுடைய தொடர்ச்சியான கொலைகள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் வெளிவருவதுடன் அவருடைய பரராஜசிங்கத்தினுடைய கொலை தொடர்பான வழக்கு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானுக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தும்.
முதலாவதாக இன்றைக்கு வந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஆம், சாணக்கியன் அவர்களுக்கும் அஹ், மேயர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. ஆஹ், இன்றைய நான் இருபது வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு மட்டக்களப்புக்கு வந்தது. அப்பாட லாஸ்ட் ஃபியூனரலுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் வந்தது. ஆம், அது ஒரு மரியாதை மரியாதை செலுத்துறேன்னு சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் எனக்கென்று ஒரு பீஸ்ஃபுல் சர்ச் ஆஃப் பீஸ் என்று சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் அவர் எதுக்கு போராடினது என்ற ஒரு காரணத்தை திருப்பி ஆஹ், இன்னும் கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் ஆஹ், பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. So it's also is an awakening call என்று சொல்லலாம். ஸோ நான் இங்கே வரும்போது வந்து ஆஹ், சில விஷயங்கள் இப்போ அம்மாவுக்கும் தெரியும். நான் மேலே போன டைம் சில பேர் எங்களோட அப்பாட அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களுடைய கேஸுகள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையான்ற முடிவுகள் நான் அம்மாவோட பேசும்போதும் ஆஹ், நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து இது இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியாக இருக்காது. Uh, there are many people who suffered under the hands of the Sri Lankan state as well as the other perpetrators, um, the people who betrayed the Tamil cause, uh, the people who worked against the Tamil cause, and the Tamil people. Um, So I'm glad that I'm here today. ஏனென்றால் இங்கே இருக்கிற பார்லிமெண்டேரியன் இப்போ சாணக்கியநாதன், Mister Shanakiyanathan is very vocal. எங்களோட இஷ்யூவை வந்து ஓப்பனாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் பேசுகிறதுக்கு வந்து எங்களுடைய நன்றி. I think the war is over. That doesn't mean the struggle is over. So I think we, you guys, I'm sorry, the, the people of Batticaloa should continue the fight, continue the struggle for justice for all those who have died, justice for all those who are in the state, um, because until there is a real solution for Tamil people, the struggle should continue. So then only there is a meaning for people like my father who gave the life for the Tamil cause will be justified. Thank you.
படுகொலை செய்யப்பட்ட அஹ், மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவினுடைய அஹ், மகன் அஹ், அண்ணன் டேவிட் அவர்கள் இன்று மட்டக்களப்புக்கு வருகை தந்திருக்கின்றார். உண்மையிலே அஹ், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அஹ், ஒரு நிகழ்வு. அவருடைய குடும்பத்தினருடன் இணைந்து அஹ், இன்றைய நாளிலே அவருடைய அஹ், சமாதிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. அஹ், அனைவருக்கும் தெரியும், அஹ், மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய அந்த படுகொலைக்கு நீதி கோரி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னணியினர் அவருடைய அந்த அஹ், நினைவு தினம் அன்று ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அஹ், நீதிக்கான அஹ், ஒரு போராட்டத்தை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பல ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம். அவருடைய கொலையிலே மிக முக்கியமான அஹ், குற்றவாளியாக அஹ், புள்ளையான் அவர்கள் நல்லாட்சி இருந்த காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் அஹ், விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலை செய்யப்பட்ட அவருடைய விடுதலை பல சர்ச்சைகளை உண்டாக்கியிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் தென்னிலங்கையிலேயும் கூட நீதித்துறையை பற்றி பல கேள்விகள் சந்தேகங்களை எழுப்பும் வகையாக அசாத் மௌலானாவுடைய வாக்குமூலம் இருந்தது. ஆனால் சட்டமாதிபர் திணைக்களம் அந்த வழக்கை ஆஹ், அப்படியே தள்ளுபடி செய்து அவரை அந்த குற்றவாளி கூட்டிலே இருந்து அவரை நீக்கியிருந்தார்கள். ஆனால் காலம் மாறியிருக்கின்றது. ஆஹ், அந்த செயலை செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் ராஜபக்ஷ விக்ரமசிங்க அரசாங்கம் ஆட்சியிலே தற்பொழுது இல்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே புள்ளியான் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைதானது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாகவா, இல்லாவிட்டால் அவருடைய கைதானது ட்ரிப்பலி பிளட்டூனுடன் இணைந்து செய்ததா செய்ததாக சொல்லப்படும் இந்த மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கமுடைய கொலை உட்பட ஏனைய கொலைகளை பற்றியான்றது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் அஹ், ஐயாவினுடைய சார்பிலே அந்த வழக்கை மீண்டும் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதை இன்றுதான் நான் இதை வெளிப்படுத்துகின்றேன். அஹ், நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த விடயத்தை அஹ், குடும்பத்தினருடன் அஹ், இணக்கப்பாடுடன் எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த நடவடிக்கைகளை விசாரணைகளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேணும் என்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது நாங்கள் இன்று வரைக்கும் பகிரங்கப்படுத்தவில்லை. ஆனால் அந்த நடவடிக்கையை நாங்கள் அஹ், ஆரம்பித்திருக்கின்றோம். ஏனென்றால் அஹ், பல இப்படியாக மூடி மறைக்கப்பட்ட, நீதி மறுக்கப்பட்ட அஹ், பலருடைய அஹ், இந்த கொலைகளை விசாரிக்கப்பட வேண்டும். அஹ், இதிலே ஒரு இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த அஹ், இரு நாட்களுக்கு முன்பாக அஹ், ஐநா அஹ், மனித உரிமை ஆணையாளர் வந்த பொழுது அஹ், அவர் என்னிடம் அஹ், அந்த கூட்டத்திலே கூடுதலாக ஆங்கில மொழியிலே தான் அந்த கூட்டம் அஹ், கூடுதலாக நடந்தது என்ற மொழிபெயர்ப்பு ஒரு கட்டத்துக்கு அங்கால் இருக்கவில்லை. அவர் சில கேள்விகளை கேட்டிருந்தார். அந்த கேள்விகளுக்கு அஹ், அதிகமாக நான் தான் பதில் வழங்கியிருந்தேன். ஐநா மனித உரிமை ஆணையாளருடன் இணைந்து எங்களுடைய நாட்டில் இருக்கும் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் மார்க் அண்ட்ரே அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இந்த காணாமாக்கப்பட்டவர்கள் அதே போல இந்த கொல்லப்பட்ட மக்களுடைய அஹ், நீதி வேணுமென்றதிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுறதா இருந்தால் ஒரு பத்து கேஸ்களை, அதாவது பத்து விடயங்களை நீங்கள் முன்வைப்பீங்களாக இருந்தால் எந்தெந்த விடயங்களை முன்வைப்பீங்கள் என்று சொன்ன பொழுது முதலாவது விஷயமாக நான் சொன்ன ஒரு விடயம் ஏனென்றால் ஏற்கனவே அந்த விசாரணையில் ஆரம்பிக்கப்பட்டது இடையால் நிறுத்தப்பட்டபடினால் எங்களுடைய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய இந்த கொலைக்கான விசாரணைகள் உடனடியாக இந்த அரசாங்கத்தின் கீழே ஆரம்பித்து, ஏனென்றால் நாங்கள் நீதிமன்ற அந்த பொறிமுறை ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்தபடியால் அரசாங்கம் அதை முன்னெடுக்கலாம். அத்தோடு சேர்த்து இன்னும் எங்களுடைய ரவிராஜ் அவருடைய கொலை, அஹ் அதே போல எங்களுடைய ட்ரிங்கோ ஃபைவ், ட்ரிங்கோ இலவன், அதே நேரத்திலே யுத்தத்திலே இறுதி காலப்பட்ட அஹ், பகுதியிலே கொல்லப்பட்ட ஒரு சிலருடைய விசேடமாக நேரடியாக அந்த கேசஸை சொல்லியிருந்தேன். அதே போலதான் அஹ், அனந்தி சசிகரனுடைய கணவர் எழிலன் அவர்களுடைய அந்த ஹேபஸ் கார்பஸ் வழக்கு அஹ், வவுன- வவுனியா பிரதேச ந- அஹ், நீதிமன்றத்திலே இருந்து இதுவரைக்கும் நடவடிக்கை, இப்படி பல விடயங்களை சொல்லியிருந்தோம். ஆனால் அதிலே முக்கியமாக அஹ், ஐயா ஜோசப் பரராஜசிங்கமுடைய வழக்கை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே அந்த காரணத்தினால் அஹ், நாங்கள் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். நாங்கள் இந்த அஹ், மயானத்திலே வைத்து எங்களுடைய மறைந்த அஹ், மாமனிதர் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தமிழரசு கட்சியினுடைய காவலனாக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய மகனுக்கு நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவர் என்ற வகையிலேயும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலேயும் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் நீதி கிடைக்கும் வரைக்கும் தொடர்வோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு நாங்கள் இன்று உங்களுடைய முன்னிலையிலே, ஊடகங்களுக்கு முன்னிலையே நாங்கள் தர விரும்புகிறோம். நன்றி.
செம்மணியில் இடம்பெற்ற அணையா விளக்கு போராட்டத்தை பார்க்கின்ற போது பொதுமக்கள், தமிழ் மக்கள் மிகவும் எழுச்சியுடன் பங்கு பெற்றிய ஒரு இன்னொரு போராட்டமாக இந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டம் பார்க்கப்படுகிறது. இறுதி நாளில் பல் லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வருகை தந்து ஈகைச்சுடர் ஏற்றி அந்த அகவணக்கத்திலும் அந்த உணர்வுபூர்வமான நிகழ்விலும் கலந்து கொண்டனர். இது தென்னிலங்கையை பொறுத்தவரை மிகவும் சில பதற்றமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தென்னிலங்கையின் சக்திகளால் இங்கு இயக்கப்படுபவர்களும் தென்னிலங்கையினுடைய இனவாத முகங்களாக பார்க்கப்படுகின்ற Wimal Weerawansa, Udaya Gammanpila, Sarath Weerasekara போன்ற அடிப்படைவாதிகளும் தற்போது அதனை வேறு விதத்தில் திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். முதல் எமது பிரதேசத்தில் அவர்களுடைய அறுவடியாக இருக்கும் ஒருவர் தற்போது செயற்படுகின்ற விதம் தொடர்பாக பார்ப்போம். அதாவது திலித் ஜெயவீரவினுடைய தாய்மக்கள் கட்சியினுடைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக உள்ள அருண் சித்தார்த் இங்கு சிவில் சமூக அமையம் என்ற ஒரு அமைப்பினூடாக இங்கு பல்வேறு சர்ச்சைகளான விடயங்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்ற ஒருவர் தற்போது இந்த செம்மணி போராட்டத்தை திசை திருப்பும் வகையில் பல்வேறு விடயங்களை தெரிவித்தார். செம்மணி போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் அவர் அந்த செம்மணி போராட்டத்தில் செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களில் விடுதலை புலிகளாலும் புதைக்கப்பட்டவர்கள் இங்கு இருக்கிறார்கள், இராணுவத்தால் புதைக்கப்பட்ட தமிழ் மக்கள் அல்ல, விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டவர். தன்னுடைய மனைவியின் தகப்பனார் சுன்னாகத்தில் உள்ள விடுதலை புலிகளினுடைய முகாம்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் சுன்னாகத்தில் விடுதலை புலிகளுடைய முகாம்கள் இருந்ததாக அந்த முகாமில் அவருடைய தந்தை விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அவரை இங்கு செம்மணியில் தான் புதைத்தார்கள் என அவர் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதியில் இந்திய இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருந்ததுடன் இந்திய இராணுவம் விடுதலை புலிகளை வேட்டையாடி கொண்டிருந்த காலம் என்பதால் அதிகளவாக குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் முகாம்களே இல்லை. அவர்கள் காடுகளில் ஒளிந்து வாழ்ந்திருந்த அந்த காலப்பகுதியில் ஒரு வீதியோரமாக, அதுவும் சுன்னாகம் போன்ற பிரதேசங்களில் மக்கள் நடமாட்டம், அதாவது இந்திய இராணுவத்தின் நடமாட்டத்துக்கு முன்னால் விடுதலை புலிகள் முகாம்களை நடத்தினார்கள் என்பது அந்த காலப்பகுதியில் இருந்த மக்களும் அதனை நிராகரிக்கின்ற அந்த சூழ்நிலையில் அவர்களுடைய பொய்க்கதை வெளிப்படுத்தப்பட்டு செம்மணியில் இருந்து அவர்கள் விரட்டப்படுகிறார்கள். அத்துடன் அவர்கள் நிற்காமல் முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள ஒரு காணியில் விடுதலை புலிகளால் நான்காயிரம் இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டு அங்கு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள். அங்கும் நீங்கள் அகழ்வுகளை மேற்கொள்ளுங்கள், அங்கிருந்து இராணுவத்தினுடைய எலும்பு எச்சங்கள் மீட்கப்படும் என அருண் சித்தார்த் அந்த இடத்துக்கு காணிக்கு சென்று தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த பிரதேச மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருடைய பொய்யான விடயங்களை தெளிவுபடுத்தி அவரை அங்கிருந்து விரட்டியடிக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். எனவே அருண் சித்தார்த்தன் ஊடாக தற்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இங்கு செம்மணி பிரதேசத்தில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இந்த செம்மணி பிரதேசத்தில் ஏன் புதைக்கப்பட்டது சிங்கள மக்களாக இருக்கலாம், இராணுவத்தினராக இருக்கலாம், போலீசாராக இருக்கலாம், அல்லது விடுதலை புலிகளாலே கொல்லப்பட்ட தமிழ் மக்களாக இருக்கலாம் என ஒரு புது புரளியை, அதாவது இந்த விடயம் பேசு பொருளாக மாறுகின்றது, சர்வதேசத்திலும் பேசு பொருளாக மாறுகின்றது. அந்த வகையில் இந்த இதை திசை திருப்பும் வகையில் அது தென்னிலங்கை மக்கள் சிங்கள மக்களும் இருக்கலாம் என்ற ஒரு புரளியை, அதாவது அவர்கள் தரப்பில் ஒரு விடயத்தை இப்பொழுது கொளுத்தி போட்டுள்ளார்கள் என்றே கூற முடியும். இதிலிருந்து ஒன்று உறுதியாகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்குரியவையே தற்போது செம்மணியிலிருந்து மீட்கப்படுபவையாக காணப்படுகின்றது. தென்னிலங்கை பெரும்பான்மையினர், குறிப்பாக இராணுவம் மற்றும் போலீசாருடன் அந்த கால ஆட்சியில் இருந்தவர்களுக்கு இந்த விடயம் தெரியும். செம்மணியில் எவர்களை கொண்டு நாங்கள் புதைத்தோம் என்பது தெரியும். எனவே அந்த விடயம் வெளிவரப் போகின்றது என்பதனால் தற்போது சிங்கள மக்களையும் அதற்குள் இணைத்து Sinhala பெரும்பான்மையை இணைத்து அந்த விடயத்தை குழப்பும் வகையிலும் நல்லிணக்கத்தை குழப்பும் வகையில் இது அமையப் போகின்றது. எனவே இந்த புதைகுழி விடயத்தை அவ்வாறே கைவிட வேண்டும். இல்லையெனில் தற்போது இருக்கின்ற நல்லிணக்கம் அல்லது சிங்கள தமிழ் மக்களுக்கிடையே உள்ள சகோதரத்துவம் இல்லாமல் போகும் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கி அதனை மூடி மறைக்கும் செயற்பாடுகளை ஆரம்பிப்பதற்காக தற்போது இந்த பெரும்பான்மைவாதிகள் மற்றும் பெரும்பான்மைவாதிகளால் தூண்டப்படும் வடக்கினுடைய சில அரசியல் கைகூலிகள் இந்த விடயத்தை தற்போது சீர்தூக்கி பார்க்க ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் தென்னிலங்கையில் நேரடியாக விமல் வீரவன்ச தற்போது கொழும்பில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயத்தை குறிப்பிடுகிறார். செம்மணியில் புதைக்கப்பட்டது தமிழர்கள் என்றும், அதாவது இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்று கூறுவது மிகவும் மோசமானதும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இவ்வாறு ஒரு இனவாதத்தை ஏற்படுத்துகிறார்கள் என அவர் குறிப்பிடுகிறார். அங்கு புதைக்கப்பட்டது கொலை செய்யப்பட்ட இராணுவ வீரர்களாக இருக்கலாம், அல்லது விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்ட போலீசாராக இருக்கலாம், அல்லது விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களாகவே இருக்கலாம் எனவும் அவர்கள் வேண்டுமென்றே இராணுவத்தினால் கொல்லப்பட்ட தமிழ் மக்கள் என புனைகதை ஒன்றை உருவாக்குகிறார்கள் என விமல் வீரவன்ச தற்போது தென்னிலங்கை மக்களுக்கு ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்ற வகையில் இந்த கருத்தினை தற்போது கொளுத்தி போட்டு அந்த விடயம் பரவலாக பேசப்படுகிறது. செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் புதைக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட தமிழ் இளைஞர்கள், மாணவிகள், பெண்கள், குடும்பஸ்தர்கள் என பல்வேறு நபர்கள் காணாமல் போயுள்ள நிலையில் தொடர்ச்சியாக பிள்ளைகளை தேடி வருகின்றவர்கள் அங்கு கதறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் தற்போது இதை திசை திருப்பும் வகையில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் காய்களை நகர்த்த ஆரம்பித்துள்ளனர். எனவே மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டிய தருணமாக இது காணப்படுகிறது. இது இவ்வாறே பூதாகரமாக இறுதியில் செம்மணி அகழ்வு இடைநிறுத்தப்படுவதற்கான நடவடிக்கை ஏற்படுத்துவதற்காகவே தற்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். முன்னாள் இராணுவ தளபதி மற்றும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தற்போது விடுதலை புலிகள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பேசி வரும் ஒரு நபராக மாறிவிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு மிக சொற்ப வாக்குகளை பெற்ற பின்னர் தொடர்ச்சியாக தனது இருப்பை வெளிப்படுத்தும் விதமாக அவர் தன்னுடைய இராணுவ வெற்றிகளையும் இராணுவ காலத்தில் செய்த விடயங்களையும் தொடர்ச்சியாக செல்கின்ற ஊடகங்களிடம் பிரஸ்தாபித்து வருவதை வழமையாக கொண்டுள்ளார். அந்த வகையில் அவர் தற்போது வடக்கில் காணிகள் விடுவிக்கப்படுகின்றது. காணிகள் விடுவிக்கப்படுவதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெறுகிறது. அத்துடன் இந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டமும் தொடர்பாகவும் அவர் ஒரு அனைத்து அனைத்தையும் சேர்த்து ஒரு விமர்சன ரீதியாக குறிப்பிடுகிறார். இந்த காணி விடுவிப்பு, இந்த போராட்டங்கள் இன்னமும் வடக்கு கிழக்கில் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய செயற்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள் எனவும் அவர்களே இந்த செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணிகளை விடுவிப்பது என்பது மீண்டும் ஒரு போராட்டம் அல்லது தாக்குதல் இடம்பெறுகின்ற போது மீண்டும் அங்கு இராணுவ முகாம்களை நிறுவி அந்த செயற்பாடுகளை தடுக்கும் செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியாது. முற்றாக இராணுவம் அழிந்து போகும் நிலைமையை ஏற்படும். எனவே முக்கியமான கேந்திர நிலையங்களில் நிச்சயம் இராணுவ முகாம்கள் இருக்க வேண்டும். அங்கு இராணுவ ஆயுதங்கள், தளபாடங்கள் ஆயுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நிலைமையை மாற்றியமைக்க முயன்றால் இது பாரதூரமானதாக அமையும். அத்துடன் விடுதலை புலிகள் காலத்தில் நாங்கள் அழித்தவர்கள் போக ஏழாயிரம் ஆறாயிரம் விடுதலை புலிகள் மிஞ்சினார்கள், புனர்வாழ்வளிக்கப்பட்டார்கள். அதிலிருந்து மிஞ்சியவர்களே தற்போது அந்த எண்ணத்துடன் வாழ்கிறார்கள். அதே போல் வெளிநாடுகளிலும் டயஸ்போராக்கள் என்ற பெயரில் மிக மிக மிஞ்சிய வகையில் விடுதலை புலிகளுடைய கொள்கைகளை காவி திரிகின்றவர்களாக தற்பொழுதும் அதற்கு உயிர்ப்புடன் கொண்டு திரிபவர்களாக பல்வேறு டயஸ்போராக்கள் செயற்பட்டு வருகிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளினுடைய கொள்கையை சுமந்தவர்கள், விடுதலை புலிகளினுடைய செயற்பாட்டை ஆதரித்தவர்கள் தற்பொழுதும் இருப்பதனால் இது ஒரு பாரதூரமான விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே இவ்வாறு அரசியல் லாபத்துக்காக ஒரு உயர் பாதுகாப்பு வலயங்களில் இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்படுவது அல்லது இராணுவ அரண்கள், இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவது என்பது எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு யுத்தம் அல்லது ஒரு போராட்டம் இடம்பெறுகின்ற போது அது விடுதலை புலிகளோ அல்லது அந்த விடுதலை புலிகள் அமைப்பு சார்ந்து கொள்கை ரீதியாக போராடுகின்ற அந்த போராட்ட குழுவுக்கு சாதகமாக அமையும். எனவே ஒருபோதும் அவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க அனுமதிக்க கூடாது என சரத் பொன்சேகா தன்னுடைய கருத்தை குறிப்பிடுகிறார். அவரும் தொடர்ச்சியாக இந்த விடுதலை புலிகள் வாதத்துக்கும் அத்துடன் ஒரு ஒரு வகையிலான இனவாதத்தை பேசுபவராகவுமே அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார்.